அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. தலையத் டீ தேவை. மேஜை மீது உட்கார்ந்து கொண்டு சாந்தா சொன்னாள். தலையத் டீ கொடுத்தாள். சுரேகா மும்முரமாக ரேடியோவை திருப்பிக் கொண்டிருந்தாள். ஜரீனா தோட்டத்து பக்கத்து கதவை திறந்து வைத்துக் கொண்டு வெயிலில் ஈசலை வைத்து ஓவியம் வரையத் தொடங்கினாள். பக்கத்து வீட்டுக்காரி வேலிப்பக்கம் தலை நீட்டி கொஞ்சம் சர்க்கரை கைமாற்று கேட்டாள். உலகத்தின் செயல்கள் அமைதியாக நடந்தன. மேலும் நிர்மலா காலமானதற்கு பிறகு மேலும் அமைதியாக காரியங்கள் நடக்கின்றன. ஒவ்வொருவரும் தத்தம் காரியங்களில் தீவிரமாக முனைந்திருப்பதை பார்த்தால் இதற்கு முன்பு இவர்களுக்கு தம் கடமைகளை பற்றி ஏதும் தெரியாதோ என்று எண்ணத் தோன்றும். தலையத் செய்தித்தாளுக்கு அறிக்கை தயாரித்தாள். புரோஸ் புத்தகங்களை அள்ளிக்கொண்டு யூனிவர்சிட்டி போய்க் கொண்டிருந்தாள். கமால் சுரேகாவின் டிராயிங் ரூமில் கணப்புக்கெதிரில் ஒருக்களித்து படுத்து அப்ளிகேஷன்கள் எழுதி கொண்டிருந்தான். ஹரிசங்கர் புது வேலை தொடங்கியிருக்கிறான். பறவைகளின் சிறகுகளை சேகரிக்கத் தொடங்கியிருக்கிறான். நிர்மலா இறந்து பத்து நாட்களாகிவிட்டன. ஆனால் அவள் பிரிந்து போய் பல நூற்றாண்டுகளாகிவிட்டது போலிருந்தது. காலம் ரப்பர் மாதிரி நீண்டு கொண்டே போயிற்று. இந்த ரப்பர் இழுப்புக்கு நடுவில் என்றாவது ஒரு நாள் துண்டிப்பாக்கிவிட்டால் என்ன ஆகும்? இப்போது நாம் நிர்மலாவின் பதிமூணாவது நாள் நட சடங்கை செய்வது பற்றி கவலைப்பட வேண்டுமில்லையா? ஹரிசங்கர் கமாலிடம் கேட்டான். ஆமாம், கமால் மெல்லச் சொன்னான். இங்கே எந்த புரோகிதரும் இல்லையே, தலையத்தும் சொன்னாள். நல்லது கெட்டதையெல்லாம் கொண்ட வாழ்க்கையை கடந்து நிர்மலா போய் சேர்ந்து விட்டாள். போனில் சுஜாதா தேவி தெரிவித்தாள். பதிமூன்றாம் நாள் ஏற்பாடு ஆகாவிட்டால் கவலைப்பட வேண்டாம். சுவாமி தேவிகானந்த்ஜி தம் சென்டரில் ஏற்பாடு செய்வதாக சொல்கிறார். அப்படியா? ரொம்ப சரி, நல்லது, நன்றி. கமால் மகிழ்ச்சியுடன் ரிசீவரை கீழே வைத்தான். மரணமும் சுவாமி தேவிகானந்தரை போல் ஃப்ராடுதானோ? பிறகு எல்லோரும் தத்தம் காரியங்களில் முனைந்தார்கள். மணி மூன்று. கமால் ஹரிசங்கரிடம் பார்வையால் சொன்னான். சர் ரவுசரிடம் போய் டெத் சர்டிபிகேட் வாங்கப் போக வேண்டும். நடுங்க வைக்கும் இந்த வாக்கியத்தை சொற்களால் வெளிப்படுத்த முடியாதுதான். வாங்கி வையேன், அதே மௌன மொழியில் ஹரிசங்கர் பதிலளித்தான். லிட் ஹர்ஸ்டிலிருந்து நிர்மலாவின் சாமான்கள் வந்தாக வேண்டும். தலையத்தும் மௌன மொழியில் தன் பங்கு உரையாடலை நிகழ்த்தினாள். நாம் அப்படி எங்கே போவது? கமால் சொல்லாமல் சொன்னான். போகலாம், போக முடியும், கிளம்புங்கள் என்று ஹரிசங்கர் உணர்த்தினான். எல்லோரும் புறப்பட்டார்கள். காரில் அமர்ந்து சானிட்டோரியம் சென்றார்கள். அவர்கள் கடைசி முறையாக இங்கு வந்திருக்கிறார்கள். செயின்ட் ஜார்ஜ்வுட் பகுதியில் தன் ஜாகைக்கு திரும்பி வந்ததும் கமால் எல்லா சாமான்களையும் கெஸ்ட் ரூமில் கொண்டு வைத்தான். அங்குதான் ஹரிசங்கர் தங்கியிருந்தான். எல்லோரும் திரும்பிய பிறகு தலையத் கெஸ்ட் ரூமிற்கு வந்தாள். ஹரிசங்கர் சிறகுகளின் ஆல்பத்தை மேஜை மீது போட்டுவிட்டு கமாலுடன் வெளியே சென்றான். அறையில் எல்லா பொருள்களும் வெளிச்சத்தில் தெளிவாக இருந்தன.
நூறாண்டுகளுக்கு முந்தைய செப்புப் படிமம், விக்டோரியா காலத்து சைன்போர்டு, பழைய பத்திரிகைகள், கிழிந்த சோஃபா இவற்றுக்கிடையே நிர்மலாவின் பொருள்களை கண்டபோது எல்லாருடைய வாழ்வுமே பெரிய குஜிலிக்கடை பொருள்கள் என்றே தோன்றின. இவை யாவுமே உதவாக்கரைகள். இவர்களை விற்கத் தொடங்கிவிட்டாலோ? நம் வாழ்வையும் இந்த குஜிலிக்கடை தெருவில் விற்பனைக்கு வைக்க வேண்டும். சாவுதான் இதற்கு விலை. மரணம் பீரங்கி முழக்கம் போல் தாக்கியது. எதிரே சைன்போர்டின் மூலையில் நிர்மலாவின் சாம்பல் வைக்கப்பட்டிருந்தது. இதை கங்கையில் கரைக்க ஹரிசங்கர் கையோடு எடுத்துப் போவான். இந்த விஷயம் சம்பந்தமான இறுதிப் பணிகளுக்காக அவன் கமாலோடு சென்றிருக்கிறான். இறுதிச் சடங்கு, டெத் சர்டிபிகேட், கீதை பாராயணம், விமான டிக்கெட் ஒவ்வொன்றிலும் உண்மை பொதிந்திருந்தது. இந்த நாற்காலி, சோஃபா, சாப்பாட்டு பாத்திரங்கள் எல்லாவற்றிலுமே உண்மை பொதிந்திருந்தது. மரணம் தனி உலகம் என்று எந்த மடையன் சொன்னது? மரணத்தை விட மோசமான தூசியான இரண்டாந்தர விஷயம் வேறு ஏது? பிறகு தானே செத்து விடுகிறார்கள். யாருக்கு யார் சோகம் கொண்டாடுவது? நிர்மலா என்ற அசட்டுப் பெண் இருந்தால், போய்ச் சேர்ந்தால் அவளுடைய பூர்வோத்தரங்களை வேண்டுமானால் வரிசையாக நினைவில் கொள்ளலாம். வருடக்கணக்காக நோய்வாய்ப்பட்டு பூத உடலை துறந்து பரம்பொருளின் சன்னிதானத்திற்கு சென்று விட்டாள். இந்த மரணத்திற்காக அழவேண்டுமா? கூடாது. இது மனம் விட்டு சிரிக்க வேண்டிய விஷயம். உண்மையில் இதைவிட நகைப்புக்குரிய விஷயம் வேறு இல்லை. தலையத்திற்கு இது புது அனுபவம். அவள் அந்த அறையை சுற்றி பார்த்தாள். தோட்டத்து மூலையில் சமையல் கட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சந்திரா, சுரேகா இருவருடைய நிழல்களும் ஜன்னல் கண்ணாடியில் தெரிந்தன. சுற்றி அலைந்துவிட்டு ஹரிசங்கரின் அறைக்கு வந்து சேர்ந்தாள். நிர்மலாவின் பொருள்களை ஒன்றாக குவித்து பார்க்க விரும்பினாள். தொட்டு புரட்டி பார்த்தாள். புத்தகங்களுக்கிடையில் கீதையை கண்டாள். அதை எடுத்துக்கொண்டு டிராயிங் ரூமுக்கு வந்து சேர்ந்தாள். கவனமாக படிக்கலானாள். அவற்றை துணிச்சலுடன் சகித்துக்கொள். சரீரம் அழிவுள்ளது. ஆனால் இந்த சரீரத்திற்குள் இருக்கும் ஆத்மா அமரத்துவமுள்ளது, சாசுவதமானது. அதனால் போர்புரி. பாரதத்தின் புதல்வனே, ஆத்மா எவரையும் வதம் புரிவதில்லை, எவராலும் வதம் புரியப்படுவதும் இல்லை. ஆயுதங்கள் ஆத்மாவை காயப்படுத்த முடியாது. தீ அதை பொசுக்க முடியாது. நீர் அதை அணைக்கவோ மூழ்கடிக்கவோ முடியாது. காற்று அதை பாதிக்க இயலாது. பிறந்தது இறந்தே தீரும். மரித்தவர் பிறப்பதும் திண்ணம். இதில் விசனப்பட என்ன இருக்கிறது? துக்கம், சுகம், லாபம், நட்டம், வெற்றி, தோல்வி எல்லாவற்றையும் ஒன்றாக சமமாக பாவித்து போர்புரி. ஏ அர்ஜுனன் குழந்தைகளே, இடியட்! புத்தகத்தை வேகமாக மூடி வைத்துவிட்டு எழுந்தாள் தலையத். மறுபடியும் கெஸ்ட் ரூமுக்குள் வந்தாள். தரையில் அமர்ந்து மறுபடியும் நிர்மலாவின் பொருள்களை ஒழுங்குபடுத்தத் தொடங்கினாள். கைப்பையில் உலகத்துப் பொருள்களெல்லாம் இருந்தன. பெண்கள் கைப்பையில் இப்படி இருக்கத்தான் செய்யும். பஸ் டிக்கெட், லாண்ட்ரி பில், பழைய காலியான லிப்ஸ்டிக், காது தொங்கட்டான்கள், ஊக்குகள், சில்லறை காசுகள், இன்ன பிற.
நாலு வருடங்களுக்கு முந்தைய தேதிகள் இருந்தன பில்களில். பிறகு புத்தகங்களை அடுக்கி வைக்கத் தொடங்கினாள். ஒரு புத்தகத்திலிருந்து போட்டோ ஒன்று கீழே விழுந்தது. ஆர்வத்துடன் எடுத்து பார்த்தாள். கௌதமன் நீலாம்பரின் படம். பத்தாண்டுகளுக்கு முன்பு பெண் பிள்ளை பார்க்க ஏற்பாடு செய்திருந்த போது பஹ்ராய்ச்சியிலிருந்து செங்கடைவாலி மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த போட்டோவை வெறித்து பார்த்துவிட்டு பழையபடியே புத்தகத்திற்குள்ளேயே வைத்து விட்டாள். அறையில் காலடியோசைகள் கேட்டன. வெளியே சென்றவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். அன்று இரவு ஹரிசங்கர் உறங்கிய பின் தலையத் அந்த அறைக்குள் மெல்ல நுழைந்து அந்த புத்தகத்திலிருந்து கௌதமனின் போட்டோவை எடுத்து வந்தாள். தன் அறைக்குள் வந்து அந்த போட்டோவை தரையில் போட்டு செருப்பாலேயே ஆத்திரம் தீர அடித்தாள். பிறகுதான் கொஞ்சம் நிம்மதி ஏற்பட்டது. தரையில் அமர்ந்து குலுங்கி குலுங்கி அழுது தீர்த்தாள். அக்னி நதி தொடரும்.